பொதுக் காலம் 16ம் ஞாயிறு. தனியே. இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு சென்று பார்த்தால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அழகான குடும்பத்திற்கு செல்கின்றார். அந்த குடும்பத்தில் 3 பேர் இருக்கின்றார்கள். மார்த்தா, மரியா, லாசர். இந்த 3 பேர் அடங்கிய குடும்பத்தில் ஒரு அழகான உரையாடல் நடக்கின்றது, ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றது. அந்த நிகழ்ச்சி நமது வாழ்விற்கு, மனிதர்களாகிய நமது வாழ்விற்கு மிக மிக அவசியமான ஒரு நிகழ்ச்சி, அவசியமான ஒரு உரையாடல் என்பதைத்தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கு பார்த்தோம் என்றால் லாசரை தவிர இயேசு, மார்த்தா, மரியா ஆகிய 3 பேர் இருக்கிறார்கள். ஆனால் பேச்சுவார்த்தை, உரையாடல் என்பதோ மார்த்தாவுக்கும் இயேசுவுக்கும் இடையே நடைபெறுகின்றது. அப்படி அந்த உரையாடல் நடைபெறும் பொழுது மார்த்தா இயேசுவிடம் ஒன்றை சொல்கின்றார். அது என்ன தகவல் என்று கேட்டால், ஆண்டவரே, நான் தனியே இத்தனை வேலைகள் செய்து கொண்டிருக்க என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு அக்கறை இல்லையா என்று கேட்கின்றார். இந்த வார்த்தையைத்தான் நாம் இன்று தியான பொருளாக எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். தனியே தனியே விட்டுவிட்டாளே என்று மார்த்தா வருத்தப்படுகின்றார். மனிதர்களாகிய நாம் சமூக விலங்குகளாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படித்தான் கடவுள் ஒவ்வொன்றையும் பார்த்து நமக்கு தந்திருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது மார்த்தா இன்று நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன என்று கேட்டால், நான் தனியே இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். அவள் எப்படி தனியாக இருக்க முடியும்? அங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இருக்கின்றார், தன் சகோதரன் லாசரும் இருக்கின்றார், சகோதரி மரியாவும் இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது மார்த்தா ஏன் தான் ஒரு தனியாக இருக்கின்றேன் என்று ஒரு வசனத்தை விடுகின்றார்? அன்பார்ந்தவர்களே, எத்தனை பேர் இருந்தாலும் கூட நான் தனியாகத்தான் இருக்கின்றேன் என்ற ஒரு உணர்வு இருக்கிறதல்லவா, அதுதான் மிக மிக கொடுமையான உணர்வு. அதை மார்த்தா உணர்ந்து பார்த்திருக்கின்றார். அந்த உணர்வைத்தான் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். அதற்கான விடையையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று நமக்கு தரப்போகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒருவர் தனிமையை எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது, அல்லது நான் எல்லோராலும் கைவிடப்பட்டு விட்டேன், எனக்கென்று யாருமே இல்லை, நான் தனியாகத்தான் இருக்கின்றேன், தனிமையில் இருக்கின்றேன் என்று யார் யாரெல்லாம் உணரத் தொடங்கி இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் உண்மையாலுமே உளவியல் பூர்வமான சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பது பொருள். அந்த சிக்கல் என்பது அவர்களை எப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு வேணாலும் தள்ளி கொண்டு போகலாம் என்பதை மனிதர்களாகிய நாம் உணர வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தனிமை என்ற ஒரு சிக்கலிலிருந்து வெளியே வருவதற்கு தானே முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்யும் பொழுது என்னென்ன காரியங்களை நாம் ஈடுபடுத்திக் கொள்ளலாம் நமது வாழ்க்கையில் என்பதைத்தான் வாசகத்திலிருந்து, பைபிளிலிருந்து நாம் பார்க்க போகின்றோம். தனிமையை ஒருவர் உணரும் பொழுது அவர் எதை நாடலாம் தெரியுமா? இயற்கையை நாடலாம். இயற்கையிலிருந்து தனது தனிமையை போக்கிக் கொள்ளலாம். இரண்டாவதாக மனிதர்களிடம் சென்று உறவாடி தனது தனிமையை போக்கிக் கொள்ளலாம். மூன்றாவதாக கடவுளிடம் சென்று உரையாடி தனது தனிமையை போக்கிக் கொள்ளலாம். ஒவ்வொருவராக ஒவ்வொன்றாக நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக இயற்கையிடம் செல்லுதல். இயற்கையிடம் சென்று யார் தனது தனிமையை போக்கிக் கொண்டார்கள் என்று பார்க்கின்ற பொழுது எலியா இறைவாக்கினரை பார்க்கின்றோம். அவரை பாருங்கள், 2 சாமுவேல் புத்தகத்தில் 19வது அதிகாரத்திற்கு சென்று பார்க்கின்றோம். அங்கு அவருக்கு ஒரு தனிமை உணர்வு ஏற்படுகின்றது. அவரை கொல்வதற்காக அரசன் தேடுகின்றான். அவர் தப்பித்து தனியாக, தனிமை உணர்வோடு தனியே எங்கு செல்கின்றார்? இயற்கை சார்ந்த ஓர் இடத்திற்கு செல்கின்றார். அது பாலை நிலம். ஒரு நாள் முழுவதும் பாலைவனத்தில் பயணம் செய்கின்றார். பயணம் செய்து அங்கே ஒரு சூறை செடியை காண்கின்றார். அந்த சூறை செடிக்கு மட்டும் தான் நிழல் இருந்தது. அதன் அடியில் அமர்ந்து கொண்டு அவர் என்ன ஜெபித்தார் தெரியுமா? ஆண்டவரே, நான் வாழ்ந்தது போதும், என்னை எடுத்துக்கொள்ளும், நான் சாக விரும்புகிறேன் என்று ஜெபிக்கின்றார். அவரது தனிமை எந்த அளவிற்கு அவரை வாட்டி வதைத்திருக்கிறது பார்த்தீர்களா? ஒருவர் தனிமையை எண்ணி எண்ணி அழுது கொண்டே இருக்கும் பொழுது உச்சபட்சமாக அவர் என்ன முடிவை எடுப்பார் தெரியுமா? எலியா இறைவாக்கினர் எடுத்த அந்த முடிவைத்தான் எடுப்பார். நான் வாழ்ந்தது போதும் என்று சொல்லி ஒரு முடிவை அவரே தேடிக்கொள்வார். ஆனால் எலியா அந்த முடிவை எடுத்த பொழுது சற்றே காலம் தாழ்த்துகிறார். காலம் தாழ்த்திய பொழுது அந்த நேரத்தில் ஒரு வானதூதர் வழியாக கடவுள் அவருக்கு ஆறுதல் சொல்கின்றார். அந்த நேரத்தில் அவருக்கு வானத்திலிருந்து உணவும் பானமும் அருளப்படுகின்றது. அவருக்கு என்ன சொல்லப்பட்டது தெரியுமா? இதை எடுத்து நீ உண்டு தண்ணீரை பருகு, பலம் பெறு என்று சொல்லிவிட்டு செல்கின்றார் வானதூதர். எடுத்து உண்டு விட்டு அவர் மீண்டும் உறங்குகின்றார். இரண்டாவது முறையும் அப்படியே நடக்கின்றது. அதை உண்ட பிற்பாடு அவர் பலம் பெற்றார். அதற்கு பிற்பாடு அவர் மீண்டும் தனது பணியை செய்தார் என்பதை நாம் காண்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இங்கு பாருங்களேன், அவர் இயற்கையைத்தான் நாடி சென்றார் தனிமையை உணரும் பொழுது. அப்படி இருக்கும் பொழுது அவர் ஏன் தற்கொலை முடிவிற்கு செல்ல வேண்டும், சாகும் எண்ணத்திற்கு செல்ல வேண்டும்? அங்குதான் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். இயற்கையை நாடி சென்றால் நிச்சயமாக ஒருவருக்கு தனிமை உணர்வு போகும். இயற்கையில் இருக்கக்கூடிய வனவிலங்குகள், தாவரங்கள், மலர்கள், இயற்கை அழகு, மலை சார்ந்த இடங்கள், இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமது தனிமை உணர்வு போகும். ஆனால் எல்லா இயற்கையுமே நமது தனிமை உணர்வை போக்கி விடுமா என்றால் இல்லை. இங்கு பாருங்கள், எலியா ஒரு ஆற்றங்கரை ஓரமாக சென்றிருந்தால் நிச்சயமாக அவருக்கு அந்த உணர்வு ஏற்பட்டிருக்காது. அவர் எங்கு செல்கின்றார்? பாலைவனத்திற்கு செல்கின்றார். பாலைவனம் என்பதே உயிர்கள் இல்லாத ஓரிடம். அங்கு சென்றால் நிச்சயமாக உயிரை மாய்த்துக் கொள்ளும் எண்ணம் தானே வரும். அப்படித்தான் அவருக்கும் வந்தது. நமக்கும் தனிமை உணர்வு ஏற்படும் பொழுது நிச்சயமாக நாம் எங்கு செல்ல வேண்டும்? இயற்கை அழகு சார்ந்த இடத்திற்கு சென்று நம்மை வெளிப்படுத்தும் பொழுது நமது மனசு ஆறுதல் அடையும், ஆசுவாசப்படும். நிச்சயமாக தனிமை உணர்வு வெளிப்பட்டு போகும், அகன்று போகும் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். இரண்டாவதாக, நாம் தனிமையை உணரும் பொழுது யார் நமது தனிமையை போக்குவார்கள் தெரியுமா? மனிதர்கள் நமது தனிமையை போக்குவார்கள். இதற்கு நல்ல உதாரணம் தொடக்க நூல் புத்தகம். அங்கு பாருங்கள், கடவுள் எல்லாவற்றையும் படைத்து விட்டார். படைத்துவிட்டு இறுதியாக மனிதனை படைத்தார். படைத்த பிற்பாடு அவர் எல்லாரையும் நோக்குகின்றார். எல்லா விலங்குகளுமே மனமகிழ்ச்சியோடு இருக்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் தனிமையாக இருப்பதை கடவுள் உணர்ந்து பார்த்தார். உணர்ந்து பார்த்த பிற்பாடு அவர் எல்லா மிருகங்களையும் அவனுக்கு இணையாக ஆக்குவதற்காக கொண்டு வந்து பார்க்கின்றார். எதுவுமே, அதாவது இயற்கை எதுவுமே அவனுக்கு தனிமையை போக்கவே இல்லை. நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். முதலில் எலியாவுக்கு இயற்கை தான் தனிமையை போக்கியது. ஆனால் ஆதாமுக்கு அந்த இயற்கை தனிமையை போக்கவே இல்லை. இயற்கை தனிமையை போக்காத பொழுது நாம் அடுத்த படிக்கு செல்ல வேண்டும். அந்த படிதான் மனிதர்கள் நமது தனிமையை போக்குவார்கள். அப்படித்தான் ஆதாமுக்கு ஏவாள் என்ற ஒரு வாழ்க்கை துணைவி தனிமையை போக்குவதற்காக வந்து சேர்ந்தார். அப்படி வந்து சேர்ந்த பிற்பாடு ஆதாம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமாக இருக்கிறாள் என்று சொல்லி தனிமையை போக்கிவிட்டான். அதே போன்று நண்பர்கள் கூட நமது தனிமையை போக்குவார்கள். அதற்கு நல்ல உதாரணம் தாவீதும் அவரது தலை சிறந்த நண்பராகிய யோனத்தானும். எவ்வளவோ சோதனைகள் யோனத்தானின் தந்தையாகிய சவுலால் தாவீதுக்கு வந்து சேர்ந்தது. அப்பேற்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலுமே தனிமையை உணர்ந்த பொழுது, தனியே அவர் தப்பித்து தப்பித்து ஓடிக்கொண்டிருந்த பொழுது அவருக்கு துணையாக இருந்து அவரது தனிமையை போக்கியது யார் தெரியுமா? அவரது உற்ற தோழனாக இருந்த யோனத்தான் தான். யோனத்தான் இல்லை என்றிருந்தால் தாவீது என்றோ மனமுடைந்து போயிருந்திருப்பார். ஆனால் அப்படி மனமுடைந்து போகாத அளவுக்கு தனிமையை போக்கியவர் அவரது நண்பராகிய யோனத்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை இயற்கை நமக்கு தனிமையை போக்காத பொழுது மனிதர்கள் நமக்கு தனிமையை போக்குவார்கள் என்ற இரண்டாம் படிக்கு செல்ல வேண்டும். இறுதியாக யார் நமது தனிமையை போக்குவார்கள்? கடவுள் நமது தனிமையை போக்குவார். அதற்கு நல்ல உதாரணம் தான் இன்றைய வாசகம். அங்கு நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. அங்கு பாருங்கள், மார்த்தா என்ன நினைத்துக் கொண்டிருந்தார்? எனது தனிமையை எனது சகோதரி மரியா போக்குவார், என் உடன் பிறந்த சகோதரன் லாசர் போக்குவார் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் இரண்டு பேருமே அந்த தனிமையை போக்கவில்லை. அப்பொழுது அவர் யாரிடம் தஞ்சம் புகின்றார்? கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவிடம் மார்த்தா தஞ்சம் புகுந்தார். ஆனால் இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மார்த்தா தனிமையை உணர்ந்து, மனிதர்களும் என் தனிமையை போக்கவில்லை என்று தனிமையை உணர்ந்து தஞ்சம் புகுவதற்கு முன்பாகவே மரியா அந்த காரியத்தை செய்து விட்டார். செய்து ஆண்டவர் பாதத்தடியில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார் என்று பார்க்கின்றோம். இங்கு நன்கு கவனித்தோம் என்று கேட்டால், மரியா இரண்டு வகையில் கடவுளிடமிருந்து தனது தனிமையை போக்கிக் கொள்கின்றார். முதலாவது வார்த்தை, இறை வார்த்தையை கேட்டு கேட்டு தனிமையை போக்குகின்றார். இரண்டாவதாக கடவுளையே கண்ணார பார்த்து பார்த்து தனிமையை போக்குகின்றார். இதை அப்படியே நமது வாழ்க்கைக்கு எடுத்து பார்த்தோம் என்று கேட்டால், நாமும் இயற்கையும் எனது தனிமையை போக்கவில்லை, மனிதர்களும் எனது தனிமையை போக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது எங்கு செல்ல வேண்டும்? ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு சென்று கடவுளிடமிருந்து இரண்டு வகையில் நிச்சயமாக 100% நாம் தனிமையை போக்கிக் கொள்ளலாம். முதலாவதாக பைபிளை எடுத்து வாசியுங்கள். இறை வார்த்தை உங்கள் தனிமையை போக்கும். அப்படித்தான் மரியாவின் தனிமையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாயில் இருந்த வார்த்தை வந்து போக்கியது. அதே போன்று நற்கருணை சந்திப்பை மேற்கொள்ளுங்கள். ஆலயத்தில் சென்று அமர்ந்த நற்கருணை பெட்டியை, திவ்ய நற்கருணை பெட்டியை கண்ணை திறந்து உற்று பார்த்து உங்கள் மனவேதனையெல்லாம் கொட்டுங்கள். நற்கருணை ஆலயம் இருந்தால் அங்கு சென்று உங்கள் மனவேதனையை கொட்டுங்கள். கடவுளை பார்த்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக கடவுள் நம்மை பார்ப்பார். அதுவே மிகப்பெரிய ஆறுதலாக அமையும். இன்னும் ஒன்று தாண்டி திவ்ய நற்கருணை திருப்பலி பூசையில் வாங்கி உண்ணும் பொழுது நிச்சயமாக எல்லா தனிமையும் அகன்று போகும் என்பது உறுதியிலும் உறுதி. ஆக அன்பார்ந்தவர்களே, இயற்கை நமது தனிமையை போக்கும். போக்காத பொழுது மனிதர்கள் நமது தனிமையை போக்குவார்கள். இந்த இரண்டுமே தோல்வியை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக கடவுள் நமது தனிமையை போக்குவார். இந்த இரண்டிலும் கூட, இயற்கை மனிதர் இந்த இரண்டிலும் கூட பாருங்கள், அவர்கள் சாக வேண்டும் என்று எலியா ஆசைப்பட்டார், தனிமையாக இருக்கிறேன் என்று ஆதாமும் நினைத்துக் கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலையிலும் கூட அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தனிமையை யார் போக்கினார்? கடவுள்தான் போக்கினார். எலியாவுக்கு கடவுள் நேரடியாக வானத்தூதர் வழியாக இறங்கி வந்து அந்த தனிமையை போக்கினார். ஆதாமுக்கும் கடவுள்தான் போக்கினார். ஆக இயற்கையாக இருந்தாலும் சரி, இந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அங்கும் கடவுளின் செயல்பாடுதான் தனிமையை போக்குகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக தனிமையை போக்குவது கடவுள் மட்டுமே என்பதை இந்த நாளில் மார்த்தா, மரியா, இயேசு கிறிஸ்து ஆகியோர் நமக்கு உணர்த்துகின்றார்கள். இயேசு கிறிஸ்துவின் வாழ்வுக்கு செல்வோம். அவரை பாருங்கள். கெத்செமனி தோட்ட அனுபவத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த தோட்டத்திற்கு சென்று பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுபடுவதற்கு முந்தின நாள் நற்கருணை ஏற்படுத்திவிட்டு அங்கு செல்கின்றார். அங்கு செல்லும் பொழுது அவர் தேர்ந்தெடுத்த இடம் என்ன? அவர் தனிமையை உணர்ந்திருந்தார். மனது மிகவும் பாடுபட்டிருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் தேர்ந்தெடுத்தது எது? கெத்செமனி தோட்டம். இயற்கை சார்ந்த இடத்தை தேர்ந்தெடுத்து தனது தனிமையை போக்கிக் கொள்ள அவர் ஆசைப்பட்டார். அந்த நேரத்தில் அவருக்கு ஆறுதல் அளித்தது யார்? வானதூதர் இறங்கி வந்து ஆறுதல் அளித்தார் என்று நற்செய்தி நமக்கு கூறுகிறது. இரண்டாவதாக, அப்படி கெத்செமனி தோட்டத்திற்கு செல்லும் பொழுது அவர் தனியாக சென்றாரா என்று கேட்டால் இல்லை. யாரை கூட்டிச் சென்றார்? பேதுருவையும் யோவானையும் யாக்கோப்பையும் தனது நண்பர்கள் 3 பேரையும் கூட்டிக் கொண்டுதான் சென்றார். அவர்கள் 3 பேரும் உறங்கிக் கொண்டிருந்தாலும் கூட என்னோடு இருக்கிறார்கள், என் மனிதர்கள், என் நண்பர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு உணர்வு அவரது தனிமையை போக்கியது. மூன்றாவதாக, இந்த இயற்கையும் மனிதர்களும் இருந்தாலும் கூட அவர் யாரிடம் ஜெபித்தார்? தந்தையே, கூடுமானால் இந்த துன்பக்களம் என்னை விட்டு அகலட்டும் என்று சொல்லி கடவுளின் துணையை நாடினார் இயேசு கிறிஸ்து. ஆக அந்த கெத்செமனி தோட்டம் என்பது இயற்கை, மனிதர்கள் மற்றும் கடவுள் ஆகிய 3 பேரையும் ஒன்றிணைத்து இயேசு கிறிஸ்துவின் தனிமையை போக்கியது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, நீங்களும் தனிமையில் இருக்கிறேன் என்று உணர்கிறீர்களா? கவலையே வேண்டாம். இயற்கை வழியாக கடவுள் தனிமையை போக்குவார், மனிதர்கள் வழியாக கடவுள் தனிமையை போக்குவார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆலயத்திற்கு வாருங்கள், கடவுளே இறங்கி வந்து உங்கள் தனிமையை போக்குவார். நீங்கள் தனியே இல்லை.